Hi friends, welcome to Cute Family Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. மாங்காய் போட்டால் நெத்திலி மீன் குழம்பு, பொடலங்காய் பொரியல். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சை அளவு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் நெத்திலி மீனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு 1/4 கப்பு தேங்காய். இப்போ நம்ம இந்த தேங்காய் கூட இந்த தக்காளியும் சின்ன வெங்காயம் போட்டு இப்போ நம்ம அரைச்சி இந்த பேஸ்ட் மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துருக்க போகிறோம். வாங்க அது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பொரியலுக்கு புடலங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா. நாங்கள் மண்சட்டி எடுத்துருக்கோம். மண்சட்டியில் இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். அது பொரிஞ்சதும் நம்ம இதில் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, 4 பல் பூண்டு சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் மசாலா சேர்க்க போகிறோம். நாங்கள் வந்து 3 ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது ஒரு தடவை மசாலா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதில் புளித்தண்ணி ஊற்றிடலாம். இந்த வந்து புளித்தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். ஏன்னா நம்ம மாங்காய் போடுறதுனால புளித்தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், வெங்காயம், தக்காளி சேர்த்த பேஸ்ட், ஸோ அதையும் சேர்த்துட்டு ஜாரை கழுவி ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனா ஊற்றிக்கிடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கொதிக்கட்டும். இப்போ நம்ம பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சது உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு கலர் மாறினதும் இதெல்லாம் நம்ம வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அது நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம இதில் காய் சேர்த்துடலாம். புடலங்காய் சேர்த்துட்டு இதுவும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அங்கே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த பாதி மாங்காய் இருக்குல்ல, ஸோ அது இதில் நம்ம சேர்த்துடலாம். இதில் இப்போ நம்ம தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அங்கே பொரியல் வந்து இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு காயெல்லாம். இப்போ நம்ம இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அந்த டைமில் குழம்பும் நல்லா கொதித்து காஞ்சிருச்சு, நல்லா வற்றணும். ஸோ வத்திருச்சு. இப்போ நம்ம இதில் மீன் பீசஸை சேர்த்துடலாம், நெத்திலி மீனை.
இங்கே பாருங்கள், காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/4 கப்பு தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணால் இவ்வளோ தான் புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் குழம்பு இந்த டைமில் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோ தான். இதில் நம்ம மல்லியிலையும் தூவி அரைக்கிறோம். இப்போ மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு நினச்சிக்கணும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.